வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க இருக்கிறேன்டா பார்த்தாலே தெரியும், என் வீட்டில் தான் இருக்கிறேன். இன்றைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயம் என்று சொன்னால், நான் இன்றைக்கு ஒரு சின்ன குட்டி குழந்தைக்கு அக்ஷயா பேபிக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு நீளப்பாவாடை சட்டை தைக்க போறேன். அதோட சேர்த்து அவங்களோட அம்மாவுக்கும் சாரி பிளவுஸ் தைக்க போறேன். ஒரு சாரியில அவக்கும் அதுல மேட்ச் பண்ணி அவங்களுக்கு நீட்டு பாவாடை சட்டையும் தைச்சு அவங்களோட அம்மாவுக்கும் சாரி பிளவுஸ் நான் தைக்க போறேன். அதை எப்படி வெட்டுறேன் தைக்கிறேன்ன்றத வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இப்போ நான் தைக்க போற சாரி இதுதான். இது வந்து பொடி, சாரி பிளவுஸ், ஹெட் பீஸ் எல்லாமே ஒரே கலர்ல தான் இது வருகுது. அதோட சேர்த்து அதோட மெச் பண்ணி தைக்கிறதுக்காக இதையும் சேர்த்து வாங்கியிருக்குது. இதுக்குள்ள லைனிங் வச்சு அவங்களோட அம்மாவுக்கு சாரி பிளவுஸ், பேபிக்கு நீளப்பாவாடை சட்டை. பிறந்து ஒரு மாச பேபி என்றதால அவக்கு சின்னதா ஒன்று தான் வேணும். அதை சின்னதா ஒன்றும் அவங்களோட அம்மாவுக்கு ஒரு பிளவுஸும் நாங்கள் தைக்க போறோம். 36 இன்ச்சு மார்பு அளவும் இடுப்பு அளவு 28 இன்ச்சும் உடைய ஒருத்தருக்கு தான் நான் இந்த பிளவுஸை நான் வெட்ட போறேன்னா. நார்மல் கட்டிங் தான் எடுக்க போறேன். அதை எப்படி வெட்டுறதுண்டு.
இது வந்து அவங்களோட அம்மாவோட சாரி ப்ளவுஸுக்கு கைக்கு வைக்கிறதுக்காக இந்த பட்டியை நான் வேறையாக அகற்றி எடுக்கிறேன். நான் முன்பகுதி பின்பகுதியை இதில் வச்சிருக்கிறேன். இவ்வளவு துணி தான் மிச்சமாக இருக்குது. அதுபோக இதில் நான் ஒரு துண்டை வெட்டி எடுத்துட்டு இதோட இந்தளவு துணியை வந்து சேர்த்து கொள்ளுவேன். இதில் எக்ஸ்ட்ராவாக வர துணிகளை இதோட நான் சேர்த்து கொள்ளுவேன். இந்த பகுதி எனக்கு கைக்கு தேவையாக இருக்குது. இந்த பகுதிக்கு கீழே நான் இந்த இருக்கிற இந்த லேஸை வச்சு நான் ஒரு பொஃப் கையாக நான் எடுக்க போகிறேன். இதை வந்து பொஃப் கையாக நான் எடுக்க போகிறேன். அதுக்கு கீழே இது பட்டியாக எடுக்க வேண்டி இருக்குது. அதோட சேர்த்து இந்த துணியில தான் நான் கீழே வர பெல்ட் பீஸும் இதுக்கு சேர்த்துக்கொள்றதுக்குரிய எல்லாம் இதில் தான் எடுக்க போகிறேன். இது பேபிக்கான மேல் சட்டை தான். பேபி எந்த நேரமும் படுக்கையில் நித்திரையில் இருக்கிறதால அவங்களுக்கு பின்னால் ஓப்பன் வச்சோம்னா அவங்களுக்கு அழுத்த பார்க்கும். அதால் நான் முன்னுக்கும் இதுக்கு ஓப்பன் வச்சு ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் ஒரு பட்டர்ஃப்ளை மாடலில் தான் இதை நான் எடுக்கிறேன். இது இப்போ நான் லைனிங் பீஸ் வெட்டி எடுத்திருக்கிறேன். இதுக்கு அடுத்தது நான் மேல் பீஸை நான் வெட்டிட்டு காட்டுறேன். இப்போ சாரி ப்ளவுஸுக்கு தேவையான எல்லாம் வெட்டியாச்சு. கைப்பகுதி, பட்டி, முன்பகுதி, பின்பகுதி எல்லாம் வெட்டியாச்சு. இதுக்கு சைட்டில் போட வேண்டிய துண்டுகளும் அதோட சேர்த்து வெட்டி வச்சாச்சு. இதுக்கு இப்போ ஃபுல்லாக எல்லாம் இருக்குது. இனி பேபிர ப்ளவுஸுக்கு என்ன தேவைன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் பேபிர சட்டையை எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம்.
இப்போதைக்கு பேபிக்குரியது எல்லாம் வெட்டியாச்சு. இது முன் பகுதி, பட்டர்ஃப்ளை மாதிரி எடுத்துருக்கிறேன். இது பின் பகுதி. இது வந்து பாவாடைக்கான பட்டி. இது பாவாடை. அவ சின்னாளுன்றதால இந்த பாவாடை போதுமானது. இதுலேயே நாங்கள் சின்ன குட்டி குட்டியாக ஃப்ளிட்ஸ் வச்சா போதுமானது. இதை வந்து நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். டெக்கரேட் பண்ணுறதுக்கு முன்னால் எதையாவது செய்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சாரி ப்ளவுஸ் வெட்டுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதை அடுத்த வீடியோவில் நாங்கள் இதை எப்படி தைக்கிறது, ஒரு மீட்டருக்குள்ளேயே எப்படி அம்மாக்கும் பிள்ளைக்கும் அதை தச்சு முழுசாக முடிச்சிருக்குதுன்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் நல்ல சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.